ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையில் இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
காலிஃப்ளவர் கிரேவி செய்யறதுக்காக
ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு இருக்கிற காலிஃப்ளவரை நல்லா இந்த மாதிரி பூ மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குக் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடுபடுத்தியிருக்கேங்க. அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து அணைச்சிருவோம். ஒரு 2 நிமிஷம் இந்த சுடுதண்ணிலேயே காலிஃப்ளவர் இருந்தால் அதில் கண்ணுக்கு தெரியாத பூச்சியோ இல்லை புழுவோ இருந்ததுன்னா அப்படியே வந்து தண்ணியிலேயே விழுந்துரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் காலிஃப்ளவர் அப்படியே விட்டுருந்தேங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவரை மட்டும் தண்ணியை வடிச்சிட்டு வெளியே எடுத்துருவோம். இப்போ காலிஃப்ளவரை ஃபுல்லாகவே வெளியே எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டேங்க. இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்ட எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. காலிஃப்ளவரை இந்த மாதிரி வறுத்துட்டு கிரேவி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
உப்பு காரம் எல்லாம் நல்லா காலிஃப்ளவரில் இறங்கி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கிரேவி ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இப்போ காலிஃப்ளவரை ஒரு 2 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு அதே ஆயிலில் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறேன். காலிஃப்ளவர் ஒரு 50% அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ ஒரு 50% அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி 2 பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு 5-6 முந்திரி வந்து சேர்த்துக்கிறேங்க. 5 பல்லு பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டோம்னா தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுருவோம். இப்போ பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாகி குக்காகி வந்திருக்கு. நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
நம்ம வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை நான் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வெங்காயம் தக்காளி கூடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. அதோடவே ஒரு 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மசால் பொருட்கள் எல்லாம் சேர்த்தும் போது ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே 2 பிரியாணி இலை வந்து சின்ன சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடவே மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து அந்த ஆயில்லையே கலந்து விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஆயில் எல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா நமக்கு ட்ரையாக நம்மளோட மசால் வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த ஆயில்லையே ஒரு 2 நிமிஷம் கலந்து நல்லா விட்டுட்டேன். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் பட்டை கிராம்பெல்லாம் வந்து அரைக்கும் போது ஆட் பண்ணலைன்னா இந்த டைமிங்கில் நீங்கள் 1 டீஸ்பூன் போல் கரம் மசால் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசால் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோட அரைக்கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ இதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த காலிஃப்ளவரை மசாலாவோடவே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை ஒரு மசாலோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ மிக்சி ஜாரை அலசி நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காலிஃப்ளவர் கிரேவி எந்த திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் கிரேவி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படியே நல்லா வந்து கிரேவியை கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிட்டேன். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் எல்லாம் மிதந்துட்டு நல்லா பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது. நல்லா கம கமன்னு வாசமாக நம்மளுக்கு அப்படியே நான்வெஜ் ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கிக்கலாம். நல்லா சுட சுட சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி, பூரியோடையும் இட்லி தோசையோடையும் வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.